ஹாய் e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க.
E-Wheeler, ride with pride.
என்ன மச்சி பயங்கர குசியாக இருக்கிற, அங்கங்கே வண்டிலாம் பற்றிட்டு எரியுது. இங்கே ரோமாபுரியே பற்றிட்டு எரியும் போது கிருஷ்ண பரமாத்மா உட்காந்து பிடியில் வாசிச்சாரான். அந்த கதையாக்குது வாங்கத. ஏன்டா டேய் அலப்பறைக்கு ஒரு அளவே எல்லாம் பண்ணுறேன், ஏன்டா அப்படி பண்ணுற, என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்ப்போம். இடுக்கல் வருங்கால் தாங்குங்க, வேற என்ன பண்ண சொல்ல, எல்லாத்தையும் தாங்கிக்கொள்ள இதயமாக கொடுத்துட்டானே கடவுள் நமக்கு தான். அதே நேரத்தில் தூத்தக்கூடியவங்களும் நீங்கள் தூத்திட்டு தான் இருக்கீங்க. என்ன அதெல்லாம் பார்த்தா முடியுமா? வெக்கமானம் சூடு சொரணை எல்லாத்தையும் கழட்டி ஓரமாக பேட்டரி தூக்கி வைக்கிற மாதிரி வச்சுட்டு அது பாட்டு பக்கம் சார்ஜ் ஆகட்டும், இந்த பக்கம் டிஸ்சார்ஜ் ஆகட்டும், வெடிக்கிறது வெடிக்கட்டும்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு வீடியோ போட்டு கிடக்க வேண்டியதான். என்ன சொல்றீங்க? ஏய் தேவையில்லாத பேசாத, முதல்ல பேட்டரி ஏன் வெடிக்குது, வண்டி ஏன் வெடிக்குது பதில் சொல்லு. சொல்கிறோம்ப்பா சொல்கிறோம்ப்பா, அதுக்கு தானே வந்திருக்கேன் நான். ஏப்பா பழைய மாதிரியே லேட்டஸ்ட் பேட்டரியாக கொண்டு வந்துட்டானா அடி செருப்பால பரதேசி நாயே. ஐயோ வாய்க்கு நான் வாயில வசம் வச்சு தேக்க எப்படி வேணா பேசுவேன் நீ. லேட்டஸ்ட் தூக்கி போட்டுட்டு லித்தியம் போடணுவேன், லித்தியம் வெடிச்ச அப்புறம் திருப்பி அதையே கொண்டு வாணுவேன். ஏன்டா வேற டெக்னாலஜி இல்லையாடா உங்ககிட்ட? அப்போ பெட்ரோல் வண்டிக்கு மாறு. ஆ என்ன சொன்ன? திருப்பி சொல்ல. இல்லை பெட்ரோல் வண்டிக்கு மாறு அப்படிதான் ரெண்டு நாள் சொல்லுங்கிற ஃபோன் கால் வருது, நிறைய வருது எனக்கு. என்ன என்னடா அப்படி பண்ணிட்டு ஏடா சுத்துரு, உன் நிலைமை இப்படி ஆகி போச்சாடா, இது தொப்பி போட்டா மாதிரி பேசுகிறேன், கரெக்டாக வேற மாதிரி பேசுகிறேன். உண்மையிலே வருத்தமாக தாங்க இருக்கு. மாறிடலாம், எதுக்கு பெட்ரோல் வண்டிக்கு இல்லை, என்ன பழைய மாதிரி வந்து கிராஃபின் பேட்டரிக்கு மாறிடலாம். ஒரு காலத்தில் கௌரவ பார்த்தோன்னு வச்சுங்களேன், கௌரவமாக வந்து Graphene Battery போடுறதுக்கும் எல்லாருமே நல்லபடியாக தான் இருந்தோம். என்ன ஸோ அது மாதிரி வந்து திருப்பியும் தட்டி எழுப்பி கொஞ்சம் கிராஃபின் பேட்டரியை கொஞ்சம் டென்சிட்டி கூட்டி, இல்லை வேறு ஏதாவது ஆராய்ச்சி கராய்ச்சி பண்ணி, இப்போ தான் உப்பு பேட்டரியை சொன்னீங்க, சோடியம் பேட்டரி, அதெல்லாம் என்ன ஆச்சு? சரி எதுவாக இருந்தாலும் நீ அவ்வளோ டென்சிட்டியை உள்ளே வச்சு நீ அமுக்கி சார்ஜ் பண்ணும்போது வெடிக்க தான் வெடிக்கும், புகை வரதான் வரும். அப்போ லெட்டாசிட்டு கிராஃபின் அதெல்லாம் வராதா? வரும். ஒயர் பற்றிக்கும், வேற ஒன்றும் ஆகாது. சுற்றி இருக்கக்கூடிய எங்கெங்கெல்லாம் ஒயர் போட்டு ஷார்ட் சர்க்கியூட் ஏதோ பிரேக்கர் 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 பற்றி எரிஞ்சா எரியும், மற்றபடி பெருசாலாம் ஒன்றும் ஆகாது. எங்கெங்கெல்லாம் சர்க்கியூட் ஒயர் சர்க்கியூட் போகுது அதெல்லாம் என்ன ஆகும்? பேர்ன் ஆகிடும், வேற ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி ட டமால் டமால் வெடிக்கிறது, இப்போ ஃபயர் இன்ஜின் கூப்பிட்றதுக்குள்ளேயே மொத்தம் கருகி பூச்சி. என்ன ஊடு ஒன்று ஒன்றும் தே இரும்பு கூட தேரல, காயெல்லாம் கூட தேராது. ஒன்றரை லட்ச ரூபா எள்ளு. இல்லை நான் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் வாங்கலாம் எவ்வளோ பெயினாக இருக்கும். ஆ யோசிச்சு பாருங்க. எல்லாரும் இன்சூரன்ஸ் வேறு, அது அந்த தண்டகர்மாந்திரத்துக்கு இன்சூரன்ஸ் வேறு. நான் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள் மனசாட்சி எதை வச்சு என்னத்தை வச்சு இன்சூரன்ஸ் கொடுப்பீங்க நீங்கள்? இப்போ பேட்டரிக்கு வேறு தனியாக ஒரு இன்சூரன்ஸ் போட சொல்கிறாங்க பஸ். அது வண்டிக்கு தனி இன்சூரன்ஸ் இல்லாமல் ஒரு கோஷ்டி என்ன பண்ணுது, பேட்டரிக்கு தனியாக எக்ஸ்ட்ராவாக ஒரு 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 ப்ரொடெக்ஷனா. ஏண்டா எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் உங்கள் பேட்டரிலாம் கொடுக்கடா, நான் இன்சூரன்ஸ் எங்கே கொடுக்குறீங்க? அவனுக்கு என்னடா தெரியும் இன்சூரன்ஸுக்கு? இன்சூரன்ஸ் ஆஃபீஸருக்கு என்ன தெரியும் வந்து பார்த்துட்டு?
இவனுங்க அலப்புறோம், ஐயோ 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 ஐயோ, மார்க்கெட்டை கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சிருக்கானுங்க பாஸ். எப்படியெல்லாம் ஸ்கேம் பண்ண முடியும், எப்படியெல்லாம் வகை வகையாக யோசிக்கலாம். யோசிக்கிறதுக்குன்னே மார்க்கெட்டிங் ஆள் எடுக்கிறானுங்கப்பா அவனுங்க. என்ன மாதிரி திருட்டு பசங்க வேலைக்கு எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்ப்பா. நானே கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்து போக பொழுது நானும் காசு வாங்கினா அப்படி தான் நடந்து போனோம். என்னையோட கூட மாட்டேங்கல, லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து ஐடியா செம்மையா அள்ளி அள்ளி கொட்டு அவங்க தலைமையிலேயே. ஆ ஐயோ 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 ஐயோ, பயங்கரமான ஸ்கேம் நடக்குது பாஸ். ஏன் ஒருத்தன் என்ன பண்ணுவான்னா, அவன் ஃபேக்ட்ரியில் வந்து ஒரு பொருளை தயாரிக்கிறான்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு வந்து ஒரு ரைட்ஸ் வாங்கியிருக்கான், இந்த பிராண்டுக்கு நான் வந்து எலக்ட்ரிக்கல் தயாரிக்கிறேன்னு சொல்லி. இதுக்கான அந்த மற்ற உதிரி பாங்கெலாம் இருக்குல்ல, மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, வெளியேருந்து வாங்குவாங்க. உதாரணத்துக்கு பேட்டரி ஒருத்தட்டு வாங்குவாங்க, ஹப்பு ஒருத்தட்டு வாங்குவாங்க, கண்ட்ரோல் ஒருத்தட்டு வாங்குவாங்க. ஏன்னா எல்லாருமே எல்லாமே பண்ண முடியாது. ஸோ பட் ஆனால் வந்து நீ வந்து அந்த ஃபேம் டூ ஸ்கீமுக்கு நீ வந்து எலிஜிபிள்னா முடிஞ்ச வரைக்கும் நைன்ட்டி பர்சன்ட் நீ வந்து உள்நாட்டு உள்நாட்டு தயாரிப்பு நிறுவனம் கூட நீ வந்து அதுக்கான சரியான அங்கீகாரம் பெற்ற நிறுவனம் கூட நீ டைப் போட்டு வாங்கி அசம்பிள் பண்ணால் மட்டும்தான் ஸோ நீ ஃபேம் டூ ஸ்கீமுக்கு, அதாவது அந்த அந்த சப்சிடி ஸ்கீமுக்கு நீ வந்து எலிஜிபிள் ஆகிற ஃபேம் டூ ஸ்கீமுக்கு, சரியா? ஸோ வந்து அப்போ என்ன பண்ணுறாங்க இவங்களாம் இப்போ யோசிக்கிறானுங்க, எதுக்கு இவனுங்கிட்ட கொடுத்து ஒரு கண்ட்ரோலரை மூவாயிரூவாய்க்கு வாங்கி நம்ம எதுக்கு ஐயாயிரூவாய்க்கு விற்கணும், நாம் செஞ்சால் ஆயிரத்தி இரநூறுவா தான் வருது அப்படிக்கு தெரியுது. சரி செஞ்சு போடுவோம் விடு. சரி செஞ்சுட்டா அப்புறம் அதை வந்து நம்ம கம்பெனி செஞ்சோன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுன்னா, நான் இவ்வளோ இவரே ஆணி அடிப்பாரான், இவரே கைட்டு வரான், இதுக்கு எதுக்கு வந்து க கண்ட்ரோலர் ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பாரான் ஸ்பேர்னு போய் கேட்டாக்கா அப்படின்னு நாளைக்கு நாலு பேர் அசிங்கமாக மூஞ்சில காரி துப்புவாங்கல்ல, அப்படிதான் பேசுவேன். அதனால் என்ன பண்ணுறதா, அவங்க கம்பெனி பேர்லேயே இன்னொரு கம்பெனி ஆரம்பிக்கிறது. இ வீலருக்கு பதிலாக வந்து டோ வீலர் அப்படின்னு ஆரம்பித்து அந்த டுபாக்கூர் வீலர்லேருந்து எடுத்துன்னு வந்து ஸ்பேர்ஸை கொண்டாந்து நாங்கள் அது வேறு கம்பெனி பார்த்து அங்கேருந்து உள்ளே இன்வெர்டர் உள்ளே உள்ளே வந்து இன்வெர்டர் போட்டு மெட்டீரியல் உள்ள கொண்டாந்து அதுக்கு ஜிஎஸ்டி போட்டு இதுக்கு போட்டு அதுக்கு போட்டு அந்த அன்றைக்கி என்ன சரியாக போச்சு, மார்க்கெட்டுக்கு வந்துச்சு. நாங்கள் வெளியே தான் வாங்குகிறோம் பாஸு, நாங்களாம் தயாரிக்கவே இல்லை அப்படின்னு குருடா விட்டுட்டு என்ன பண்ணிட்டு லாபத்தை கல்லா கட்ட வேண்டியது. என்ன அப்புறம் தூக்கி என்ன பண்ண வேண்டியது, இன்னும் இன்னும் சில பேர் இருக்காங்க, அவங்க என்ன பண்ண வேண்டியது, இல்லை சார் நாங்கள் வந்து சைனாலேருந்துலாம் வாங்குறதே கிடையாது, நாங்கள் இங்கே இருந்தால் நாங்கள் பேட்டரி தயாரிக்கிறோம். ஏன்னா சைனாலேருந்து செல்ஸ் ஆகிறது யார் இல்லை சொன்னது? இப்போ யார் தயாரிக்கிறீங்க இங்கே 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 லித்தியமாக யார் இங்கே தயாரிக்கிறீங்க? லித்தியம் பேட்டரிஸை யார் தயாரிக்கிறீங்க சொல்லு? சிலிண்டருக்கு செல்லோ, எல்எஃப்பி ஃபோரோ, வேறு என்ன செல்லு? Let ஆசிட்டை தவிர யாராவது யாரோ தயாரிக்கிறது சொல்லுப்பா, சொல்லு பார்ப்போம். லெட் ஆசிட் ஃபேக்ட்ரி எத்தனை ஃபேக்ட்ரி நான் போய் போட்டிருக்கேன் நான், கரெக்டு தானே? சரி, அப்போ ஏன் லெட் ஆசிட் கூட இல்லைன்னா சொல்கிற மாதிரி சோடியம் பேட்டரியோ அது என்ன கன்றாவி அது என்ன இப்போ சொன்னேனே, அது அது மறந்து வந்து போகுதுப்பா, வயசாகி போச்சு இல்லை. அதான் அந்த Graphene Battery, அந்த பேட்டரியை கொண்டாந்து உள்ள வை, ஓடி தான் இருந்தது. மூணு வருஷம் தலைவலி இல்லாமல் ஓடிச்சு இல்லை அவங்களுக்குலாம், கௌரவாக்கெல்லாம் எந்த தலைவலியே வந்ததா அவங்களுக்கு? பேட்டரி இஷ்யூ வந்ததா? என்ன ஒன்று பே பேட்டரி லெவல் குறைய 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 மொல்லமாக பர்ஃபார்ம் பண்ணும், வேற ஒன்றும் கிடையாது.
மைலேஜ் குறையும், ஸ்பீடு கம்மியாகும். எப்படி ஒரு குண்டு பல்பை நம்ம வந்து கண்டினியூஸாக எரிய விட்டோம்னா அது நல்லா பிரைட்டாக இருந்தது, வோல்டேஜ் கம்மியாக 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 டிம்மாக எரிமை கடைசியில் வந்து வண்டு மண்டே போடுது. அது மாதிரி வண்டி வரது நின்றுடும். அப்போ நம்ம குறைய குறைய தெரிஞ்சுக்கலாம். ஆனால் லித்தியமில் முடியலையேப்பா, ஏ வந்துட்டே ஒரு ஒரு பாயிண்ட் காமிச்சுனே இருக்குது, ஒரு பாயிண்ட் மோனரமாக காமிக்குதுப்பா அப்படின்னு போவேன், நம்பி எடுப்பேன். நேற்றுலாம் ஒரு பாயிண்ட் தான் காமிச்சதுன்னு இன்னைக்கு என்ன பண்ண, எடுத்த உடனே பாதி தூரத்தில் போய் நிற்பேன், நீ ஆஃபே ஆகிடும். ஏன் ஏன்னு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ டவுன் பண்ணாத ஐயோ பயமாகுதேப்பா, நம்ம ஒழுங்கா நம்ம இறங்கி தள்ளி போய் சார்ஜ் போட்டலாம் தோணவாத தோணும். இல்லை ஒரு பீப் சவுண்டு கொடுத்தா கூட பரவாயில்ல, அதுவும் கிடையாது. ஒரு பீன்னு கொடுத்தா கூட பரவாயில்ல, அது மெயிலிசாச்சும் கட்டட்டும், கைன்னு காதுக்கு இனிமையா கன்றாவே அடிக்கிட்டோம், யார் வேணானா அந்த மாதிரி சவுண்ட்லாம் கொடுங்க. அதெல்லாம் கஸ்டமர் கொள்ளாட்டம் ஏற்படுத்தணும் அதெல்லாம் கிடையாது. எப்படியெல்லாம் ஸ்கேம் பண்ணலாம், எப்படிலாம் மக்களை ஏமாற்றலாம். இல்ச்ச வாயினுக்கு தானே எவன் கேட்பான், நம்மளை கேட்பானே வேண்டாம் இருக்கான். நம்ம தான் பெரிய கார்பரேட் ஆகிட்டோமே, வித்துட்டுமே அது ரேட் ஆகி அந்த நினப்பு தான் எல்லாருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் ம நோண்டி எடுத்தான்னு வச்சுங்களேன், அசிங்கமாக எல்லாருக்கும். நானும் பாஸ் நேற்று வீடியோ போட்டதுலேருந்து எக்கச்சக்க ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு. சார் என் வண்டி இந்த ப்ராப்ளம், அவன் வண்டி அந்த ப்ராப்ளம், என் என் ஒய்ஃபோட வண்டி நின்று போச்சு, தள்ளிட்டே வந்தாங்க. நேற்று சொன்னீங்க, எந்த நேரத்தில் சொன்னீங்களே தெரில, வண்டி வெடிச்சு போச்சு, ரெண்டு வண்டி வெடிச்சு போச்சு, சொன்ன நேரம் ரெண்டு வண்டி வெடிச்சு போச்சு ஒரே நேரத்தில். எவ்வா இது மாதிரி எக்கச்சக்க ஃபோன் கால்ஸ் வந்தது வந்தபடி இருக்கு. உங்களோட கமெண்ட்ஸை கீழே சொல்லுங்க, ஒரு லைக்கை போடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க வீடியோ, ஓகேவா? என்னைக்கோ ஒரு நாள் உண்மை ஒரு நாள் வெல்லும் போட்டிருக்கா டிஷர்ட்ல, ஆ உன்னதான் கொல்லும். கிளம்பு காத்து வரட்டும், பார்க்கலாம். சி arunai sundar.